ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்கள விட இங்கே இருக்கிறவங்கள பார்க்கும்போது அங்கே உயிர் பொழிச்சிட்டு வந்தவங்க இருக்காங்க. இருபது வயசு, இருபத்தி ஆறு வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, அறுபது வயசு, வயசு வித்தியாசம் இல்லாமல் சாராயம் குடிச்சிட்டு உயிர் பொழிச்சிட்டு வந்தவங்க இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தாய் தந்தை ரெண்டு பேரையும் பறி கொடுத்துட்டு அனாதையாக நாங்கள் தெருவில் நிற்கிறோன்னு சொல்கிற குழந்தைங்க இருக்காங்க. எனக்கு ஒன்று புரியல. இந்த பக்கம் போலீஸ் ஸ்டேஷன், இந்த பக்கம் நீதிமன்றம், பக்கத்தில் வந்து தாலுகா ஆஃபீஸ், எல்லா ஆஃபீஷியல்ஸ். ஆனால் பக்கத்து தெருவில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. எல்லாரும் சொல்கிற விஷயம் ஒன்று தான், எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வந்து கண்டுக்கிறது இல்லை. அப்போது எல்லாருக்கும் தெரியும் கள்ளச்சாராயம் பக்கத்தில் வந்து கனகபுரமில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஏன் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க? ஏன் அதை மூடலை? அப்போவே மூடி இருக்கணும்னா இன்னைக்கு வந்து அறுபத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்கன்னா போய் மூடி இருக்காங்க. அப்போ பதினொன்றாவது இது தொண்ணூறு நாள் கழிச்சு மறுபடியும் வெயிலில் வெளியில் வருவார், மறுபடியும் எங்கள் கள்ளச்சார வியாபாரம் ஆரம்பிப்பார், மறுபடியும் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் குடிப்பாங்க, மறுபடியும் இங்கே சுற்றி இருக்கிறவங்க அஃபிஷியல்ஸ் எல்லாமே வந்து கண்ணு மூடிட்டு வேடி வேடிக்கை பார்ப்பாங்க. இன்னொன்று பக்கம் திரும்பிடுவாங்க. இங்கே கள்ளச்சாரம் நடக்குது நடக்குது நமக்கு என்ன, இந்த பக்கம் பார்த்துட்டு நான் திரும்பி உட்காருவேன். ஏன் யாருமே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க? ஏன் இங்கே இருக்கிறவங்க அஃபிஷியல்ஸ், போலீஸ் இருக்கட்டும், பக்கத்தில் நீதிமன்றம் இருக்கட்டும், பக்கத்தில் குவார்ட்டர்ஸ் இருக்குல்ல, ஜட்ஜஸ், லாயர்ஸ் குவார்ட்டர்ஸ் பக்கத்துலேயே தானே இருக்குது, எல்லாருக்கும் தெரியும்ல. தெரியாதுல்ல, நம்ம தெருவில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும், தெரியும்ல. அப்போ ஏன் யாருமே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்கன்னு என்னோட கேள்வி. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடக்கிற வரைக்கும் இன்னைக்கு இது நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி போன வருஷமும் நம்ம பார்த்துருக்கோம் விழுப்புரத்தில் நடந்த சம்பவம். அப்போ ஏன் எல்லாரும் இதே கனகபுரத்துலேருந்து சாராயம் போகும்போது இருபத்தி மூணு பேர் இறந்தாங்க. என்னாச்சு? அரெஸ்ட் பண்ணிட்டு தொண்ணூறு நாளில் பெயில் கொடுத்துட்டாங்க. ஏன் பெயில் கொடுத்தீங்க? பெயில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதே ஆள் இங்கே வந்து கள்ளச்சாரம் விற்கிறான். அதை வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன் அதுன்னா கேட்குறேன். ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, நம்ம பொறுப்பு இருக்குது, நம்ம பொறுப்பில் இருக்கணும். இப்படி இப்படி ஒரு ட்ராஜடி நடக்குது. எல்லாரும் என்னன்னா நம்ம வீட்டில் நடக்கல நமக்கு என்ன, நடக்கும்போது பார்த்துக்கலாம், அந்த ஒரு மைண்ட் செட். சரிங்களா? நம்ம வீட்டில் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. மற்ற வீட்டில் நடந்தாலும் அந்த வலி நமக்கு தெரியணும். அதுதான் மனிதர்கள் அப்படி தான் இருக்கணும். சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த ஃபேமிலிஸ் எல்லாம் பார்க்கும்போது. குழந்தைங்க படி படிக்கிறாங்க, படிப்பு இல்லாமல் பாதியில் நிற்கிறாங்க, வீடு இல்லை, அவர் மட்டும்தான் கூலி வேலை செஞ்சுட்டு குடும்பத்தை காப்பாற்றினார் சொல்கிறவங்க இருக்காங்க. யார் பதில் சொல்கிறது அவங்களுக்கு? நீங்கள் இன்றைக்கி பத்து லட்சம் கொடுத்துருவீங்க, பத்து லட்சம் கொடுத்துட்டு அப்பா அம்மா தான் அழுதுட்டு இருக்காங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் பறி கொடுத்துருக்கோம், எங்கள் பத்து லட்சம் கொடுத்தாலும் எங்கள் அப்பா அம்மா திரும்பி வருமா? எங்களுக்கு கஷ்டம் இருக்கும்போது ஆறுதலுக்காக அப்பா அம்மா போய் பார்க்க வருவோம். எனக்கு எனக்கு எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு அப்பா அம்மா கூட இல்லை. பத்து லட்சம் வாங்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. யார் பதில் கொடுக்குறது அவங்களுக்கு? பணத்தால் நீங்கள் உறவு வாங்க முடியாது, அது மட்டும் உறுதியாக இருக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் விற்கிறவங்க எங்கே இருந்தாலும், இங்கே மட்டும் இல்லை, கல்யாணம் சொல்கிறாங்களே, ஹாஸ்பிட்டல் போனாலும் சொல்கிறாங்க, எங்கே உங்களுக்கு கள்ளச்சாராயம் கிடைக்குதுன்னா வாங்க நாங்கள் காட்டுறோம், எல்லாருக்கும் தெரியும் எங்கே இருக்குன்னா, நாங்கள் காட்டுறோம் எங்கே இருக்குன்னா. அவங்களுக்கு தெரியுது, ஏன் ஆஃபீஷியல்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது அது?
இது வந்து என் ஜுடிஷியரியில் இருந்தாலும் என் கண் பார்வைக்கு என் கண்ணுக்கு கீழே இருந்தாலும் நான் பார்க்காத மாதிரி இருப்பேன், அவ்வளோதான். இதுதான் ஒரு அலட்சியம்.
மேம், இதுக்கப்புறம் என்கொயரி எந்த
என்கொயரி நாளைக்கு டெல்லி போயிட்டு ஃபுல்லாக நாங்கள் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறோம். ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிவிட்டு
மேடம், புகார் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கலன்றீங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கல மேடம்? அவங்க மேலே ஏதாவது அறிக்கை தாக்கல் பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை ஏதாவது எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, இப்போது முதல்ல வந்து மகளிர் ஆணைய ஆணையத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவோம். ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம், அதனால தான் எல்லாரையும் பார்த்துட்டு போலீஸ், ஹாஸ்பிட்டல், விக்டிம்ஸ், அவங்க குடும்பங்கள் எல்லாரும் பார்த்துட்டு ரிப்போர்ட் ரெடி பண்ணிவிட்டு முதல்ல அங்கே கொடுக்குறோம். அங்கேருந்து எப்படி ஆக்ஷன் எடுக்கணும்னு அங்கே உங்களுக்கு தெரிய வரும். இல்லைங்க, என்கொயரி முடியல. இப்போ டிசி போய் பார்க்கணும். அவங்களும் பார்த்துட்டு பேசிட்டு என்கொயரி ஃபுல்லாக ரிப்போர்ட் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் சப்மிட் பண்ணுவோம்.
என்ன வெல்ஃபேர் இவங்களுக்கு கொடுக்கணும் இப்போ?
நாளைக்கு காலையில். என்னங்க,
இப்போ உங்க நீங்க பார்வைக்கு என்ன செய்யணும்னு தோணுது உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து இங்கே இருக்கிறது ஒஃபிஷியல்ஸ் வந்து குற்றவாளியாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய குற்றம். சரிங்களா? அதான் சொன்னேன்ல, என் வீட்டில் நடக்கல, அதனால தான் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். நம்ம வீட்டில் நடக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. மற்ற வீட்டில் நடந்தாலும் அந்த வழி நமக்கு தெரியணும்.
இப்ப என்ன வெல்ஃபேர் பண்ணுவீங்க இவங்களுக்கு?
அங்கே அங்கே ஆப்சர்வேஷன் எல் எல்லாமே இப்போ சொல்லிட்டேன்னா அப்புறம் நான் அங்கே போய் வந்து என்ன ரிப்போர்ட் கொடுக்க போகிறேன்?
அப்சர்வேஷன்ல என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? செய்யணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அது சொல்லுங்க.
இல்லைங்க, அது அங்கே போயிட்டு எங்களுடைய உமன் கமிஷனில் நாங்கள் முடிவு பண்ணுவோம். எல்லோரும் உட்காந்து சேர்ந்து.
மேடம், கைது செய்யப்பட்டு இருக்கிற குற்றவாளிகள்ட்ட ஏதாவது நம்ம தனியாக விசாரணை ஏதாவது பண்ணுறதுக்கு ஐடியா ஏதாவது இருக்கா? அதுக்கு ஏதாவது பர்மிஷன் ஏதாவது?
இல்லையா, அது சிபிசிஐடிக்கு கொடுத்துருக்காங்க.